ஒரு பொடியும் நல்லா இருக்கும் போல டேஸ்டா.
பாப்பா கொடுங்க மடி. லாத்தாக்கு அவ்வா தர்றீங்களா? முடி உடலையம்மா.
இறை தூதர் அவர்களே, என் கூட தங்குங்க, ஒரு குறையும் இல்லாம நான் பார்த்துப்பேன்.
ஆ, அப்புறம்? ஆ,
இறை தூதர் சொன்னதை கேட்கலையா? அவரோட ஒட்டகத்துக்கு வழிய விடுங்க.
மடி ஹக் பண்ணுறாங்கம்மா.
எந்த வீட்டுல தங்குறதுன்னு அது முடிவு பண்ணும்.
அவ்வா கொடுக்க முடி ஹக் பண்ணுறாங்களாம். ம் ம் ஆ, அம்மா அந்த லாத்தா. ஆ, ஏம்மா நீனு ஹக் பண்ணுவோம்மா?
இறை தூதர் அவர்களே, என் வீட்டுல தங்குங்க.
தம்பிக்கு முத்தம் கொடுவோமா?
உங்களை என் கண்ணுக்குள்ள வச்சு பாதுகாப்பேன்.
அந்த லாத்தா, அந்த லாத்தாட்ட.
என் உயிரை உங்களுக்காக அர்ப்பணிப்பேன்.
ஆ ஆ
என்னோட வீட்டுக்கு வந்துருங்க.
வாங்க அப்படி ஃபசீன்
இறை தூதர் சொல்லிட்டாரு, அல்லாஹ்வின்
ஆ
ஃபசீன்மா தம்பி வரான் பாரு, ஹக் பண்ண.
உத்தரவுப்படி ஒட்டகம் நிற்கும்.
ஆ, ஹக் பண்ணி கிஸ் பண்ண வர்றாராம்.
தயவு செஞ்சு எல்லாரும் ஒட்டகத்துக்கு வழி விடுங்க.
ஆ,
தம்பி ஹக் பண்ணுங்கம்மா, நீங்களும் ஹக்கி கொடுங்க தம்பி.
ஹக் பண்ணி கிஸ் பண்ணுங்க தம்பிக்கு. அதுக்கு தான் வந்தான் தம்பி.
அப்பா வேணுமா?
ம். மம்மிக்கு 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 அவ்வா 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 கையில் கையில் கையில்.